என்னை எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும்போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க நம்மள. நான் அப்போல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி, அது பிரச்சனை ஏத்தம் அது இதுன்னு சொன்னோன்னே அதை ஊறுகாய் எனக்கு வேணாம் அப்படின்னா அவரு பக்கத்துல எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல. இப்ப சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய இப்ப வைங்க வைங்க நான் சாப்பிடுறேன். அது மாதிரி சாப்பிடு. என்னை எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும்போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க நம்மள. நான் அப்போல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி, அது பிரச்சனை ஏத்தம் அது இதுன்னு சொன்னோன்னே அதை ஊறுகாய் எனக்கு வேணாம் அப்படின்னா அவரு பக்கத்துல எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல. இப்ப சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய இப்ப வைங்க வைங்க நான் சாப்பிடுறேன். அது மாதிரி சாப்பிடு. என்னை எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும்போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க நம்மள. நான் அப்போல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி, அது பிரச்சனை ஏத்தம் அது இதுன்னு சொன்னோன்னே அதை ஊறுகாய் எனக்கு வேணாம் அப்படின்னா அவரு பக்கத்துல எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல. இப்ப சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய இப்ப வைங்க வைங்க நான் சாப்பிடுறேன். அது மாதிரி சாப்பிடு.